நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினகரன் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி, அதை எல்லாரும் TET pass பண்ண எல்லாரும் தெரிஞ்சிக்கணும், தெரிஞ்சாக வேண்டும். அவங்களுக்கு அவர்கள் சம்மந்தப்பட்டது தான், சரிங்களா? நம்பிக்கை மோசடி செய்த அமைச்சர், தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இளங்கோவன் அவர் கூறியிருப்பதாக போட்டிருக்காங்க. கடந்த 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மூலம் 13,000 ஆசிரியர் பணியிடம் விரைவில் நிரப்பப்படும் என்றும் 94,000 பேருக்கு ஆசிரியர் பணி வழங்கப்படும் என்றும் கடந்த 2018ஆம் ஆண்டு அமைச்சர் செங்கோட்டையன் அறிவித்திருக்கிறார். பணி கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் மீண்டும் ஒரு முறை தகுதி தேர்வு எழுத வேண்டும் என்ற அறிவிப்பை அமைச்சர் செங்கோட்டையன் அறிவித்தார். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற 80,000 பேரை நம்பிக்கை மோசடி செய்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் மீது வழக்கு பதிவு செய்யக்கோரி ஈரோடு எஸ்பி அலுவலகத்தில் சங்கத்தின் சார்பில் புகார் அளிச்சிருந்து, ஆனால் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி இன்றைய தினகரன் நாளிதழில் போட்டிருக்காங்க நண்பர்களே. மேலும் இன்னும் தகவல் இருக்குது. பள்ளிக்கல்வியை தாண்டாதவர் பள்ளிக்கல்வி அமைச்சர்னு போட்டிருக்காங்க. கல்வித்துறைக்கு அமைச்சராக இருப்பவர் செங்கோட்டையன். இவர் 8ஆம் வகுப்பு தான் தேர்ச்சி பெற்றுள்ளார். அதற்கு பின்னர் படிப்பு வராததால் அரசியலுக்கு வந்துவிட்டார். இவர்தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறார். கல்வியை பற்றிய தெரியாத மலைக்கு கூட பள்ளிக்கூடம் இருக்கும் பகுதியில் ஒதுங்காதவராம். கேட்டுக்குங்க நண்பர்களே, மலைக்கு கூட பள்ளிக்கூடம் இருக்கும் பகுதியில் ஒதுங்காதவராம். அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளதால் தான் கல்வித்துறைக்கு சீரழிவுக்கு காரணமாகிவிட்டது. இவர் எப்படி கல்வித்துறையில் புதுமையையோ நவீனத்தையோ புகுத்த முடியும், கல்விக் கொள்கையை உருவாக்க முடியும் என்ற ஆசிரியர் சங்கத்தினர் கேள்வி எழுப்புகின்றனர். எப்படி பாருங்க ஐயா, இப்படியெல்லாம் இருக்குது. நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது நம்ம முட்டாள்தனம். மேலும் நண்பர்களே, கல்வித்துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளோ அப்படின்னு பார்ப்போம். 2016-17 24,820 கோடியும், 2017-18 26,932 கோடியும், 2018-19 27,205 கோடியே 88 லட்சமும், 2019-20 28,577 கோடியும், 2020-21 34,181 கோடியே 73 லட்சமும் ஒதுக்கி இருக்கிறதா போட்டிருக்கிறாங்க தினகரன் நாளிதழில்.
அடுத்ததாக இதோட டைட்டிலில் கல்வித்துறைக்கு 5 ஆண்டுகளில் ஒதுக்கிய 1,41,716 கோடி எங்கே அப்படின்னு கேள்விக்குறியோட போட்டிருக்காங்க. கல்வித்துறையை காசு பார்க்கும் துறையாக மாற்றிய அவலம் அப்படி சொல்லி போட்டிருக்காங்க. சத்தமின்றி கோடிகளில் கல்லா கட்டினர் அப்படின்னு போட்டிருக்காங்க நண்பர்களே. பயங்கரமாக முழு பெரிய டைட்டிலாக முழு விவரமாக போட்டிருக்காங்க. என்ன என்ன டைட்டில்னு பார்க்கலாமா? நொந்து நூலாகி போன நூலகத்துறை, அது ஒரு டைட்டில். கோடிகளை குவித்த புரோக்கர்கள்னு ஒரு டைட்டில். பாடாவாதியான பாடநூல் கழகம்னு ஒரு டைட்டில். தொடக்க கல்வித்துறைன்னு ஒரு டைட்டில். விளையாட்டு பொருளில் லஞ்ச விளையாட்டு அப்படின்னு ஒரு டைட்டில். பணிமாறுதலில் பணம், சீருடையில் கொள்ளை, துப்புரவிலும் துடைத்தெடுத்தனர், நீட்டிலும் நீட்டாக சுருட்டல், காணாமல் போன கலர் பென்சில் இப்படின்னு சொல்லி எதுகை மோனையோட தூள் கிளப்பியிருக்கிறாங்க. இப்படி சொல்லிக்கணுமே போனால் பெரிய டைட்டில் ஒரு பக்கத்துக்கு முக்கால் பக்கம் போட்டிருக்காங்க நண்பர்களே. நீங்கள் பேப்பர் வாங்கி பார்க்குறதுனா பாருங்கள். நன்றி, வணக்கம். லைக் போட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.